Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய கமெண்ட்ஸ் Work From Home பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர். ஸோ உங்களுக்கான ஜாப் தான் இது. இந்த ஜாப் பெண்களுக்கானது மட்டுமே. இந்த ஜாப்புக்கு உங்ககிட்ட மொபைல் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஜாப்புக்கு அனுபவம் உங்களுக்கு தேவையில்லை. ஸோ அடிப்படை மொபைல் பயன்பாடு மட்டும் போதுமானது. இந்த ஜாப்பை ஃபுல் டைமாகவும் பண்ணலாம், பார்ட் டைமாகவும் நீங்கள் பண்ணலாம். ஸோ வீட்டிலிருந்து கொண்டு இந்த ஜாப்பை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த ஜாப்புக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். ஸோ இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டரில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.